ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு தான் பனிரெண்டு ராசிகளுக்கும் இப்பொழுது சொல்லப் போகிறேன் அதற்கு முன்னர் உங்களுக்கு என்னுடைய இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை மனமுவந்து வந்து தெரிவித்துக் கொள்கிறேன் இதுல முதல்ல நம்ம பொது பலன் தான் சொல்லுவோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் எப்படி இருக்க போகிறது இயற்கை பேரிடர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அரசாங்கத்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் சொல்வதுண்டு அதை கருத்தில் தான் இப்போது போய் அது கவனமால் கேட்டு நடந்து கொண்டால் எல்லா நல வாழப்போறின்னு சொல்லி பொதுவாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதிலே என் கணித ஜோதிட பிறகு பார்க்கும் பொழுது ஒன்று என்பது சூரியனை குறிக்கும் பிறவு என் சொல்வார்கள் வாழ்வு எண் கூட்டுத்தொகை மூன்றில் வருகிறது அது குருவை குறிக்கும் எனவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு வருடம் சூரியனும் குருவும் சேர்ந்து இந்த வருடத்தை இயக்கப் போகிறார்கள் எனவே ஒரு ஜாதகத்திலே சூரியனும் குருவும் சேர்ந்திருந்தாலும் பார்த்திருந்தாலும் கெஜகேசரி யோகம் என்பது அங்கே சிறப்பாக விளங்கப் போகிறது அந்த வகையிலே இரண்டாயிரத்தி இருபத்தாறு வருடம் மக்கள் எல்லோருக்குமே நல்லதுதான் நடக்கப் போகிறது கெஜகேசரி யோகத்தும் ஏற்பட போகிறதினால் மக்களுடைய திறமைகள் அவருடைய துணிச்சல் தைரியம் துணிந்து விமர்சனம் செய்வது அரசாங்கம் தவறு செய்தால் சுட்டி காட்டுவது ஆன்மீகத்திலும் ஆன்மீகவாதிகள் தவறு செய்தால் சுட்டிக்காட்டுவது இதுவரை வாய்மூடி மவுனியாக இருந்த மக்கள் எல்லோருமே விழிப்புணர்வுடன் செயல்பட போகிறார்கள் அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன் அடுத்ததாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு மடம் நல்ல மழை பெய்யப் போகிறது மழை காலத்திலே நல்ல மழை வெள்ளமும் ஏற்படும் வெயில் காலத்திலே நல்ல வெயில் அதிகமான வெப்பம் ஏற்படும் குளிர்காலத்திலே அதிகமான குளிர் இது மூன்றுமே இருக்கப் போகிறது இது இல்லாமல் நிலச்சரிவுகள் ஆங்காங்கே ஏற்படும் பூமி அதிர்வும் ஏற்படும் இதற்கெல்லாம் மக்கள் தயாராக இருக்க வேண்டும் அந்த பகுதியில் இருப்பவர்களெல்லாம் அந்த நேரம் வரக்கூடிய நேரத்திலே கவனமாக இருந்து செயல்பட வேண்டும் இது மட்டுமல்லாமல் வெளிநாட்டிலிருந்து புதிய வைரஸ் கிருமி வரப்போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி அந்த வைரஸ் கிருமியாகப்பட்டது நீரில் வரலாம் அல்லது அழுகிய பொருட்கள் மூலமாக காட்டிலே கலந்து வரக்கூடிய வைரஸாக இருக்கப் போகிறது இது பெரும்பாலும் குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்குமே தான் இது பாதிப்பை கொடுக்கப் போகிறது அத அதாகப்பட்டது இவர்கள் எல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அதிலே வயது முதிர்ந்தவர்களுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் அதுக்கேற்ப நடந்து கொள்ள வேண்டும் இதுவும் இல்லாமல் யானைகளுக்கு பீடை ஏற்படும் யானைகளுக்கு பிரச்சனைகள் வரும் இனவருத்தி குறையும் கடல்வாழ் இனங்களுக்கு பீடை ஏற்பட்டு பிரச்சனை ஏற்படும் இதெல்லாமே நடக்கப் போகிறது சாலை போக்குவரத்து ஆகாய போக்குவரத்து கடல்வழி போக்குவரத்து ரயில் போக்குவரத்து இதெல்லாமே விபத்துகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கிறது அப்பொழுது பயணிப்பவர்கள் வெகு ஜாக்கிரதையாக இருந்து பயணிக்க வேண்டும் இதுவும் இந்த வருடம் இயற்கைப்படிகள் பெற்று சொல்லியிருக்கிறேன் ஆன்மீகத்திலே மத போதகர்கள் ஆன்மீகவாதிகள் ஆன்மீக விழிப்புணர்வு கொடுப்பவர்கள் ஆன்மீகத்திலே ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடியவர்கள் எல்லோருமே சிறப்புற விளங்கப் போகிறார்கள் ஆன்மீகம் மேலுக்கு மேல் தழைத்து ஓங்கப் போகிறது மதம் ஜாதி இனம் மொழி எல்லோரும் சேர்ந்து ஒற்றுமையாக இருக்கப் போகிறார்கள் இதெல்லாமே நடக்கப் போகிறது அரசியலிலே பொதுவாகத்தான் நான் சொல்வேன் எதையும் குறிப்பிட்டு இதுவரைக்கும் சொல்லதில்லை அரசியலிலே கண்டிப்பாக மாற்றங்கள் ஏற்படும் அது ஆன்மீகம் கலைத்துறை இது சார்ந்த நிர்வாகத்தில் சிறந்து விளங்கக்கூடிய அவருடைய ஆட்சிதான் அமையப் போகிறது கண்டிப்பாக மாற்றம் இருக்கும் அது மக்களுக்கு ஏற்ற மாற்றமாக தான் இருக்கும் ஏனென்றால் அடுத்த வருடம் பெரும்பாலும் அரசியல் கட்சிகள் இருப்பவருக்கும் அரசியல் கட்சி தலைவர்களுக்குமே குழப்பமான மனநிலை தான் ஏற்படும் யாருடன் யார் சேர்வது என்ற குழப்பமே இருக்கும் கடைசி நேரத்தில் தான் முடிவெடுக்கப்படும் ஏனென்றால் ஆண்டு கிரகங்களான சனி பகவான் மீனத்தில் இருப்பதனாலும் குரு பகவான் மிதுனத்திலும் கடகத்திலும் மீண்டும் சிம்மத்திலும் இந்த மாதிரி மாறி மாறி வரப் போகிறார் அப்போது அடிக்கடி பயிற்சிகளாக போகுது குருவோட பயிற்சி ராகு கேது பயிற்சி ஆண்டு முடிவில் தான் வரப்போத்தை கவலை இல்லை இந்த குரு பயிற்சியாலே எல்லோருடைய குழப்பங்கள் ஏற்படும் தெளிவான சிந்தனை கிடைக்காது இருந்தாலும் மக்கள் தெளிவாக இருப்பார்கள் அவர்கள் நினைத்தது நடக்கும் கேட்டது கிடைக்கும் நல்ல ஒரு ஆட்சி அமையும் என்று சொல்லி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடம் இதெல்லாம் நடக்கப்போன்னு சொல்லி தனுசு ராசினியர்களே உங்களுக்கு உண்டான இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு புத்தாண்டு பலன் தான் சொல்லுபாரன் அந்த வகையில் இப்போது உங்களுடைய கிரக நலுகளை பார்க்கலாம் தனுசு ராசி பார்த்தீங்கன்னாக்கா வருட ஆரம்பத்திலே குரு பகவான் ஏழாம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார் அடுத்து வரும் ஆறு மாதங்களுக்கு பிறகு எட்டாம் இடத்திலே வரப்போகிறார் அஷ்டம குரு குருவாக வரப்போகிறார் ஒன்பதாம் இடத்திலே கேது பகவான் மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் நான்காம் இடத்திலே அஸ்தாஷ்டம சனியாக சனி பகவான் இருக்கிறார் இவ்வாறாக இருக்கிறது எது எப்படி இருந்தாலும் வருட ஆரம்பத்திலே மிதனத்தில் இருக்கும் குரு இருக்கும் செவ்வாயை பார்க்கிறார் அப்பொழுது குருமங்கல யோகம் ஏற்படுகிறது அந்த யோகம் கண்டிப்பாக உங்களுக்கும் வேலை செய்யும் குருமங்கலம் குரு மங்கள யோகம் என்றால் குருவை ராசியாக ஏற்றவர்களுக்கும் செவ்வாய் ராசியாக ஏற்றவர்களுக்கும் இந்த பலன் பொருந்தும் அப்போ கண்டிப்பாக நீங்கள் தனுசனத்தில் பிறந்திருக்கீங்க அப்போ இந்த குரு மங்கள யோகம் உங்களுக்குமே ஏற்படும் இதனால் கெடுபன் குறைஞ்ச நற்பலன் ஏற்படும் முதல் ஆறு மாத காலங்கள் ஏழாம் இடத்திலே குரு இருக்கும் பொழுது நன்மையான பலன்கள் தான் கிடைக்கும் கணவன் மனைவி உறவு வளப்படும் கூட்டாளிகள் பங்குதாரர்கள் உங்களுக்கு ஏற்ப நடந்து கொள்வார்கள் வருமான ஈட்டித் தருவார்கள் உங்களுக்கு இணையாக இருப்பார்கள் எல்லாமே நடக்கும் பயணங்கள் தொடர்ந்தபடி இருக்கும் வெளியூர் பயணங்கள் ஏற்படும் வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும் இதெல்லாமே கண்டிப்பாக நடக்கும் உங்களை எல்லாமே தேடி வரும் நட்பு உறவுகள் நன்மை பாராட்டி வருவார்கள் உதவிகள் பெறுவார்கள் எல்லாமே முதல் ஆறு மாதங்கள் கண்டிப்பாக நடக்கும் முதல் ஆறு மாத காலங்கள் ஏழாம் இடத்துல குரு நன்மையை செய்வார் அத்தாஸ்மசேனாக இருக்கக்கூடிய சனி பகவானால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும் நட்பு உறவுகள் மூலம் பிரச்சனை ஏற்படும் ஆரோக்கிய பாதிப்பு சற்று இருந்து வரும் வீடு சம்பந்தப்பட்ட வகையிலே வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கும் அது இல்லாமல் கல்வியிலே கொஞ்சம் மந்த நிலை ஏற்படும் மாணவ மாணவிகள் கருத்தொன்றி படிக்க வேண்டும் அரசியல்வாதிகள் ஒரு நேரம் இருக்கும் கவனம் மறுநேரம் இருக்க வேண்டும் மிகவும் உஷாராக உன்னிப்பாக கவனித்து வர வேண்டும் இது எப்போது நடக்கும் என்று சொல்ல முடியாது உங்களுடைய ராசி உபஜய ராசி இரண்டும் கலந்த மாதிரி இருக்கும் ரெண்டும் கட்டன்னு சொல்லுவாங்க நன்மையும் தீமையும் மாறி மாறி தான் வரும் பொதுவாகவே உங்கள் ராசியுடைய குறியீடு பார்த்தும் போதால் வில் அம்பு இப்போ வில் அம்புன்ற போது இந்த வில் அம்பு வைத்திருக்கும் ராமபுரணை வழிபட்டு வரலாம் முருகப்பெருமானை வழிபட்டு வரலாம் ஒரே குறிக்கோளோடு ஒரே சிந்தனையோடு இருந்து வர வேண்டும் இதெல்லாம் செஞ்சுட்டு வரலாம் அது இல்லாமல் அடிக்கடி தெய்வ வழிபாடு மேற்கொண்டு வர வேண்டும் குருவாக யாராவது ஏற் ஏற்படுத்தி கொண்டு அவரை வணங்கி வழிபட்டு வரலாம் வேழக்கிழமை தோறும் குரு தக்ஷணாமூர்த்தி நவகிரகத்தில் இருக்கக்கூடிய பிரகஸ்பதி என்று அழைக்கக்கூடிய குரு பகவானை என்று சொல்லக்கூடிய பிரம்மா விஷ்ணு சிவன் மூகி மூவரும் சேர்ந்த அம்சமாக எனக்கூடிய தத்தாத்திரையரை வியாழக்கிழமை தோறும் பௌர்ணமி தோறும் வழிபட்டு வர வேண்டும் இந்த வருடம் புல்லாமே வந்துட்டு வரலாம் ஜீவ சமாதி தரிசனம் கண்டிப்பாக போயிட்டு வரணும் தனுசராஜ் பிறந்தவர்கள் ஜீவ சமய தரிசனத்தை கண்டிப்பாக போய் தரிசனம் செய்து வர வேண்டும் இப்போல்லாம் நிறைய ஜீவ சமாதிகள் வெளிப்படுகிறது மறைமுகமாக இருந்த எல்லாமே வெளிச்சத்துக்கு வந்து கொண்டிருக்கிறது அதுக்கேற்ற இந்த விளம்பர உலகத்திலே எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சிடுது அவ்வாறு சென்று நீங்கள் வழிபட்டு வரலாம் அடுத்து வரும் ஆறு மாதங்கள் அஷ்டம குருவாக இருப்பார் முதல் ஆறு மாத காலங்கள் குருவுடைய நன்மை கிடைக்கும் சனியுடைய பாதிப்பு ஏற்படும் அடுத்து வரும் ஆறு மாதங்கள் குரு அஷ்டம குருவாக இருந்து குருவுடைய பலன்கள் சிறு சில கெடுபலில் இருந்தாலும் சனியோட பழங்கள் அத்தாஸ்ம சனியுடைய பாதிப்பு குறையும் ஏனென்று சொன்னால் கடகத்தில் இருக்கிற குரு மீனத்தில் இருக்கும் சனி பகவானை பார்வையிடுகிறார் அப்போ அந்த அர்த்தாஸ்ம சனியுடைய பாதிப்பு குறைஞ்சிடும் குரு பார்க்க நம்பி சொல்லுவாங்க இல்லையா அப்போ அந்த பாபகிரகத்தை பார்க்கும்போது சுபத்துவம் பெறுகிறார் சனி பகவான் இப்போ அடுத்து வரும் ஆறு மாத காலங்கள் அஷ்டம குருவாக இருந்தாலும் சனியோட பாதிப்பு இருந்து விலகிவிடுவீர்கள் ஒன்று போனால் ஒன்று அப்படி தான் அதனால் ஒரு பிரச்சனை இல்லை தப்பிச்சு வந்துருவீங்க இவ்வாறாக பொழுது உங்களுக்கு முதல் ஆறு மாத காலங்கள் அரசியலிலே நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் கலைத்துறையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் சமூக அந்தஸ்து பெறுவீர்கள் அடுத்து வரும் ஆறு மாத காலங்கள் அவற்றை காப்பாற்றிக்கொள்ள வேண்டும் ஒரு பொறுப்பு வந்துச்சுன்னா அந்த பொறுப்பை காப்பாற்றிக்கணும் ஒரு பதவி வந்துச்சுன்னா அந்த பதவியை காப்பாற்றிக்கணும் ஒரு உத்தியோகத்தில் ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சி பெரியல் வந்திங்கன்னா டிகிரேடாகவும் பார்த்துக்கணும் பேருக்கு அப்படி தான் ப்ரொமோஷன் ஆகும் திருப்பி என்ன பண்ணுவாங்க அவங்க வேலை சரியில்லை அவங்களால அவங்க மேலே கம்ப்ளைண்ட் வரும்னு சொல்லி டிகிரேட் பண்ணுவாங்க கொடுத்த பதவியை அவங்களே பறிச்சுப்பாங்க இது நிறைய அதிகாரிகள்லாம் பார்த்துருப்பேன் அரசாங்க அதிகாரிகளுமே இந்த மாதிரி நடந்திருக்கு அப்போ கவனமாக இருக்கணும் இங்கே செய்யக்கூடிய இருபேர்க் பார்க்கும்போது உங்கள் ராசியபதி குரு பகவான் தான் இப்போ குரு பகவானுக்குரிய திருச்செந்தூர் முருகப்பெருமானை வாங்கி வழிபட்டு வரலாம் கும்போணத்தில் இருக்கக்கூடிய சுவாமி மலையில் வீட்டிலிருந்து தகப்பன் சாமிக்கு உபதேசம் செய்த சுவாமிநாத சாமி என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமனை வங்கி வழிபட்டு வரலாம் இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம் செய்யக்கூடிய தானதன்மை பார்க்கும்போது குழந்தைங்களுக்கு உணவு கொடுப்பது உடை கொடுப்பது பெரும்பாலும் இனிப்பு வாங்கி கொடுப்பது ரொம்ப விசேஷம் அவங்களுக்கு பிடிச்ச இனிப்பு வாங்கி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு அதுதான் முக்கியமாக தேவைப்படும் பெரும்பாலும் அவர்கள் கேட்பது என்ன சாக்லேட் ஐஸ்கிரீம் ஜூஸ் இப்படி தான் கேட்பாங்க அவங்களுக்கு பிடிச்சதான் வாங்கி கொடுக்கணும் ஏழை எளிய குழந்தைங்களுக்கு சொல்லியிருக்க அது மாதிரி பண்ணிட்டு வரணும் இல்லைன்னா நம்ம உற்றார நட்பு உறையில் கூட கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க அவங்க வீட்டில் அந்த குழந்த இருக்கும் அது கூட வாங்கி தரலாம் இதெல்லாம் செஞ்சுட்டு வரலாம் எது எப்படி இருந்தாலுமே தனுசராசிக்காரர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு இடம் சற்றே விழிப்புணர்வு இருக்க வேண்டும் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும் நம்ம சுற்றி என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும் நல்லது நடந்தால் ஏற்றுக்கணும் கெட்டது நடக்கும்போது அதுக்கு உண்டான கவனமாக அவருங்க இருந்து வரணும் இதில் நம்ம செய்யக்கூடிய சூட்சமான பரிகாரம் என்ன சொல்ல வருதுன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் இடம் குருடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்களுக்கு பிரம்ம முகூர்த்தத்திலே உங்களுக்கு பிடித்த ஒரு மகான் அல்லது ஞானி சித்தர் பெருமான் குருவாக இருக்கக்கூடியவங்க அது மாதிரி எடுத்துக்கலாம் அவர்களை பிரம்ம முகூர்த்தத்திலே தொடர்ந்து வழிபட்டு வர வேண்டும் அவர்கள் சிந்தனையாகவே இருக்கணும் அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் தடங்கல்கள் கெடுபல் ஏற்படக்கூடிய அமைப்பு வந்தால் கூட அது முடிவிலே தவிர்க்கப்படும் டக்குன்னு வந்துடும் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருந்தாங்க எனக்கு என்ன நடக்கும் போதுன்னு தெரில ரொம்ப பயந்துருந்தேன் கடைசி நேரத்தில் எனக்கு எல்லாமே நல்லா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த மாதிரி தான் உங்களுக்கு நடக்கும் கண்டிப்பாக அதனால் தனுசுக்கா தனுசு ராசிக்காரர்கள் எல்லாத்துலேயுமே எழுப்போடு இருக்கணும்னு சொல்லி நான் சொன்ன இந்த இறை பண்ணிட்டு வாங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு இடம் உங்கள் முதல் ஆறு மாத காலங்கள் குருவால் ஏற்படக்கூடிய பலன்களை அனுபவீங்கள் அடுத்து வரும் ஆறு மாத காலங்கள் அத்தாசுமம் இருந்தாலும் குருடைய பார்வை விழுவதால் அந்த பாதிப்பிலிருந்து விலகி விடுவீர்கள் நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும் எப்பொழுதுமே உங்களை சுற்றி பார்த்து கொள்ளுங்கள் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று ஆராய்ந்து அறிந்து கொள்ளுங்கள் நட்பு ஒரு வகையிலே அதிகமான ஈடுபாடு காட்ட வேண்டாம் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருந்து வாருங்கள் இப்படி வந்தீர்களானால் கண்டிப்பாக முன்னேற்றம் அடைவீர்கள் உங்கள் வாழ்க்கையும் சிறக்கும் என்று சொல்லி எல்லா நலம் பெற்ற என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்